ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம் நம்புகிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னா, மேலே வீட் வீட்டு வேலை நடந்துகிட்ருக்கு. அவங்களுக்கு எல்லாத்துக்கும் தான் நான் சமைச்சிட்ருக்கேன். என்ன சமையல் அப்படின்னா, வெங்காயம் தக்காளி வதக்கிட்டுருக்கேன். இதில் வந்து சாப்பாடு எல்லாத்துக்கும் ஒலை வச்சுருக்கேன். அரிசி எல்லாத்துக்கும் டீ போட்டு கொடுத்தாச்சு. கத்திரிக்காய், பீன்ஸு, கேரட், கத்திரிக்காய், பீன்ஸ், கேரட் போட்டு சாம்பார் வைக்க போகிறேன். அடுத்து ரொம்ப நாளாச்சு லாங் வீடியோ போட்டு, லாங் வீடியோ போடவே இல்லை. நம்ம போடணும்னு யோசிக்கும் போதெல்லாம் டைம் இருக்க மாட்டேங்குது. சரி, இனிமேல் வந்து அப்பப்போ நடக்கிறத அப்படியே வந்து கேப்சர் பண்ணி போடலான்ட்டு முடிவு பண்ணிட்டேன் கைஸ். நீங்கள் பா இப்போ தான் பார்க்குறீங்க, புதுசாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணி subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, இங்கே பாருங்கள், பருப்பு வந்து பருப்பு வந்து வெந் கடைஞ்சி வச்சிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து தக்காளி இருக்குது, வெங்காயம் போட்டேன். நெக்ஸ்ட்டு தக்காளி போடணும். அப்புறம் வந்து அப்புறம் வந்து கோஸ் இருக்குது. இனிமேல் போ கோஸை கட் பண்ணி பொரியல் பண்ணணும். இது சாப்பாடு, இங்கே சாம்பார். நெக்ஸ்ட்டு வந்து மேலே வேலை ஆள் செஞ்சிட்ருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வடை சுட்டு கொடுத்தாச்சு, மீதி வடை. பாத்திரம்லாம் கழுவி வச்சுருக்கேன். அப்படியே சைட் பை சைடாக வே வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கேன் நான் வீட்டுக்குள்ளே. வீட்டையும் கொஞ்சம் க்ளீன் பண்ணியிருக்கேன், வீடும் கொஞ்சம் தொடச்சிருக்கேன். பார்த்துக்கோங்க. வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் சொல்லுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணிங்கன்னா தான் தொடர்ந்து நான் வீடியோ போடுறதுக்கு எனக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். லைக் பண்ணி subscribe பண்ணுங்கள். அச்சச்சோ, அவ்வளோதான். தக்காளி போட்டாச்சு. தக்காளி போ வதங் தக்காளி போட்டிருக்கேன். தக்காளி போட்டு வதங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து மேலே என்ன வேலை நடக்குதுன்னு பார்க்கலாமா? வாங்க. ஆளுங்க வந்து வேலை செஞ்சிட்ருக்காங்க. அப்படியே நம்ம வெளியில் போகிறோம். இங்கே வந்து ஒட்டு ஒட்டியாச்சு, அதனால் குச்சி குச்சின்னு தான் இருக்கும். ஆமாம், மேலே வந்து படியில் ஏறுறோம். வாங்க.
மடக்கால வந்து போடு. வெள்ளச்சே மடக்கால வந்து போடுப்பா.
கலவை கலந்து பாக்ஸில் ஊற்றிட்டுருக்காங்க.
நல்லா செஞ்சிட்ருக்காங்க கைஸ். வாங்க நம்ம உடனே கீழே போயிடலாம். இப்போதைக்கு குட்டியாக ஒரு வீடியோ மட்டும் போடுறேன். வீட்டில் சமைச்சிட்ருக்கேன், மேலே வேலை பார்த்துட்ருக்காங்க. அதுதான் வீடியோ. லைக் பண்ணி ச லைக் பண்ணி subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன சொல்லணும்னு தோணுதோ அதை வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் சமைச்சிட்டு எல்லாத்துக்கும் சமைச்சி சாப்பாடு போட்டாகணும். இதுதான் நம்ம வேலை. நீங்கள் எல்லோரும் என்ன பண்ணுறீங்க, எங்கேருந்து பார்க்குறீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ டைம் என்ன ஆகுது அப்படின்னு பார்க்கலாமா? டைம் வந்து டுவெல் தேர்ட்டி டுவெல் தேர்ட்டி ஆகுது. ஒலை வச்சிட்டேன் சாப்பாட்டுக்கு. டீ போட்டு வடை போட்டு கொடுத்துட்டேன். ஒலை வச்சிட்ருக்கேன். ஒலை கொதிச்சோடனே சாப்பாடு ரெடி. நெக்ஸ்ட்டு தக்காளி வெங்காயம் வதக்கிட்டேன். பருப்பு ரெடி பண்ணிவிட்டேன். பருப்பு எடுத்து ஊற்றி காய போட்டு புளியை கரைச்சி ஊற்றுனா குழம்பு ரெடி. நெக்ஸ்ட்டு வந்து கோஸ் பொரியல் பண்ணணும். அது மட்டும்தான் பேலன்ஸ். ரசம் வந்து செய்யணும். அவ்வளோதான், வேலை முடிஞ்சிச்சு. வேலை ஓவர். நிறைய பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. லைக் பண்ணிவிட்டு subscribe பண்ணிவிட்டு எப்படி வீடியோ வேணுங்கிறதையும் சொல்லுங்கள். சப்போர்ட் பண்ணிங்கன்னா ரெகுலராக வீடியோ வரும். இது வந்து வீட்டுக்கு பேக் சைடு ஒரே குச்சி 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 குச்சா மண்ணு மண்ணு மண்ணா கல் கல் கல்லா எப்போ சரியாக போகுதுன்னு எனக்கே தெரியல. பாய்.